ப்ரோ, தல அஜித் மாதிரி ரீல்ஸ் பண்ணுங்க. ஆ, தல அஜித் குமார் மாதிரியா? ஓ, இந்த மெசேஜ் வந்து ஒரு தங்கவேல வந்து அனுப்பிக்கிட்டு இருக்காரு. இது நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் அந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட்ல வந்து தல அஜித்குமார் மாதிரி ரீல்ஸ் பண்ண ரீல்ஸ் பண்ண கட்டிகிட்டே இருக்காரு. அஹ் கண்டிப்பா கண்டிப்பாக தங்கவேல், உங்களுக்காண்டி இந்த வீடியோவுக்காண்டி நான் வந்து கண்டிப்பாக அஜித்குமார் மாதிரி ரீல்ஸ் பண்ணுவேன். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்க. நீங்கள் அஜித் ஃபேன் நினைக்கிறீங்க, நான் எல்லா வீடியோ தான் பண்ணிக்கிறீங்க. மறக்காம இந்த வீடியோ அஜித் ஃபேன் பாக்கியிருந்தேன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மறக்காம. ஓகே, ரீல்ஸ் பண்ணுவோம் அஜித்குமார் மாதிரி, வாங்க.
என்னமோ தெரியல, என்ன மாயமோ புரியலடா. மப்பானாலே இசைஞானி பாட்டு தான் ஞாபகத்துக்கு வருது.
ஓகே தங்கவேல், நீங்கள் சொன்ன மாதிரியே உங்கள் தல அஜித் குமார் ரீல்ஸ் பண்ணியாச்சு, டைலாக்கும் பேசியாச்சு. அஹ் மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஹ் நீங்கள் நம்ம ஸ்குவாடில் சேரணும்னா, Prasanna Sabin ஸ்குவாடில் சேரணும்னா நம்ம அதுக்கு ஒன்றுமே செய்ய வேண்டாம். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணால் போதும். பெல் பட்டனை வந்து எல்லாருமே பார்க்கிங்க, பெல் பட்டனை வந்து ஆஹ், அமுக்கிக்கோங்க. அனுப்பி அதில் வந்து ஆல் என்ற இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து விழும். அஹ் பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. நான் உங்களுக்காண்டி, நான் என்டர்டைன்மெண்ட் பண்ணக்காண்டி ஒவ்வொரு விஷயங்களாக பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக அடுத்த இதில் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் அடுத்து நான் என்ன பண்ணணும்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காண்டி நான் வெயிட் பண்ணிக்கிறேன், அஹ் காத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் என்ன போடுறதுன்னு நான் வந்து அஹ் ஆசை. நீங்கள் சொல்ல ஒவ்வொரு கமெண்ட்டையும் நான் வந்து சந்தோஷமாக ஏற்று நான் உங்களுக்கு பண்ணது வந்து எனக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருக்கு, ரொம்ப ஆசையாக இருக்குது.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கும் உங்களிருந்து விடைபெறுவது பிரசன்னா. அடுத்த வீடியோ சந்திப்போம். Take care, bye all you.